நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் மகர ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு பிறகு தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் மகர ராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி அன்பர்களே, தொழிலில் பிஸ்னஸில் வரவு செலவுகள் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இழந்த பொருட்களை இழந்த செல்வங்களை மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு. எந்த வம்பு வழக்குகளிலும் வெற்றி உறுதி மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் உண்டு. வேலையில் இடமாற்றத்திற்கான கால நேரம் அமைகிறது எனதருமை மகர ராசி அன்பர்களே. வேலையில் இடமாற்றங்கள், வேலையில் எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வாராகி வழிபாடு இருக்குது, வாராகி இருக்காங்க, கண்டிப்பாக உங்களை காப்பாற்ற முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.